வணக்கம். மரவள்ளி கிழங்குல ஒரு நல்ல ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு தெரியும் உங்களுக்கு. நம்ம வந்து இது பெரும்பாலும் ஜவ்வரிசி தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. சிப்ஸு தான் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணணும், மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா பறித்து கொண்டு வந்து தோண்டி எடுத்துக்கிட்டு வந்த உடனே வாங்கி உபயோகப்படுத்தினா தான் மரவள்ளி கிழங்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு ஒடிச்சா வெள்ளையாக இருக்கணும். அதில் வந்து இந்த பச்சை கலர்லாம் வரக்கூடாது. பச்சை கலர் வந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கெட்டுக்கிட்டு வருதுன்னு அர்த்தம். அதனால் இதை புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உபயோகப்படுத்துறது தான் நல்லது. இதை என்ன பண்ணணும், அதில் மண் நிறைய இருக்கும், அது போகிற மாதிரி நல்லா கழுவணும். கழுவிட்டு இந்த தோலை வந்து நம்ம இந்த வெஜிடபிள்லாம் தோல் சீவுறதுக்கு வச்சுருப்போம்ல, அதால் தோலை சீவிடணும். சீவிட்டு இந்த காய் சீவுறதில் துருவி எடுத்துக்கணும். நான் வரிசையாக செய்கிற போது காமிக்கிறேன். தோல் சீவி சுத்தமாக எடுத்தாச்சு. தோலை சீவின உடனே இந்த ரோஸ் கலரில் தோல் இருக்கும், அதையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு திரும்ப ஒரு தடவை இதை வந்து கழுவிட்டு இந்த காய் சீவுறதில் சீவி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி துருவி எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் இதுக்கு அடுத்தது இப்போ என்ன பண்ணணும்னு காமிக்கிறேன்.
பாருங்க, இப்போ நான் இது வந்து மரவள்ளி கிழங்குல திருவி வச்சுருக்கேன்ல, இதை இனிப்பு புட்டு தான் செய்ய போகிறேன். அவிச்சிட்டு நீங்கள் காரப்புட்டு வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கணும், கருவேப்பிலை. இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் சீனி ஏலக்காய், இது ஏலக்காயும் தேங்காயும் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் வேக வைக்கணும். நான் ஆவி வந்தோடனே தான் வைக்கிறேன், அப்போ தான் கரெக்டாக வேகும். 15 நிமிஷம் பார்த்துக்கோங்க, வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கூட ஒரு 5 நிமிஷம் விடுங்க. தண்ணியிலெல்லாம் போட வேண்டாம். இப்படி புட்டு மாதிரி நம்ம வாழைக்காயெல்லாம் இப்படி திருவிட்டு பண்ணுவோம்ல,
தண்ணியில் போட்டால் அந்த இது பூரா போயிடும், பால் பூராவும் போயிடும்.
மாவு சத்து பூரா போயிடும். இது 15 நிமிஷம் மணி பார்த்து 15 நிமிஷம் ஆகும். வாயை போட்டு பாருங்கள் வெந்துருச்சான்னு. வேகலைன்னா இன்னும் ஒரு 4 நிமிஷம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மூடி வச்சுக்கிறேன். 15 நிமிஷம் ஆகட்டும் காட்டுறேன். பாருங்க, 15 நிமிஷம் வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம்.
ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்குவோம், கொஞ்சம் ஆறட்டும். ஒரு தட்டில் கொட்டிட்டு நான் கலக்க காமிக்கிறேன். பாருங்கள், இந்த தட்டில் கொட்டிட்டேன், கொஞ்சம் சுடுது. இதில் ஒரு 1/4 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 4-5 ஏலக்காய் முணுக்குன தூள் வச்சுருக்கேன். சர்க்கரையும் அதுவும் போட்டு முணுக்குனது. கொஞ்சம் ஒரு 1/4 மூடி தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டு பிரட்டிக்குவோம். நெய் 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் சூடாக இருக்கையில போட்டால் இலையிரும். பாருங்க, 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். இப்போ லேசாக கரண்டியால் கிண்டிக்கலாம். கிண்டிட்டு அள்ளிட்டு காட்டுறேன். பாருங்க, கொஞ்சம் சுடுது. இப்படி தான் கரண்டியால் தான் கிண்ட வேண்டியது. கிழங்கு கண்டு இப்படி மாவு மாதிரி வந்துடுச்சு. கொஞ்சம் ஆரோட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி கையால் உடச்சி விட்டுக்கலாம். லேசாக உடச்சி விட்டா விழுந்துடும். நல்லா வெந்துருச்சு. குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். இனிப்பு போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் போட்டு காரமாகவும் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி இட்லியெல்லாம் தாளிப்போம்ல, அது மாதிரி ஒரு பேசினில் எடுத்துகிட்டு காட்டுறேன். பெரட்டிட்டேன்.
அப்படி தான் வருது. அது கிழங்குல ஊதுவத்தி வாடை கையில். பாருங்கள், மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வச்சுட்டு.